வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னாவே பயங்கரமாக பயப்படுவாங்க. அதுவும் திடீர்னு வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு அது இதுன்னு வந்தாவே அந்த செய்திகள் கேட்டாவே வந்து முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களாம் திடீர்னு கருக்குன்னு இருக்கும், ஐயோ அப்படின்னு உடனடியாக அந்த ஜிம்லாம் போய் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை பற்றி என்ன செய்தி வந்தாலும் உடனடியாக வைரல் ஆகிடுங்க. அப்படி சமீபத்தில் நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் கொலஸ்ட்ரால் அதெல்லாம் தெரியும், கொலஸ்ட்ரால் இருந்தால் குறைக்கணும்பீங்க, இல்லை வேணாம்பீங்க, அது நிறைய கெட்ட கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் தான் தெரியும். இப்போ புதுசாக lipoprotein a அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, இது வந்து ரொம்ப ஆபத்தானது, இதை கட்டாயம் குறைக்கணும் அப்படின்னு ஒரு தகவல்கள் வந்து வந்துட்டுருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சிகிச்சை எடுக்க வரவங்களே நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த காணொலி. முதல்ல ஹார்ட் அட்டாக் எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இருதயத்துக்கு போகிற இரத்த குழாய்கள், அதாவது இருதயத்துலேருந்து தான் உடம்பு எல்லாத்துக்கும் ரத்தம் போகுது. இருதயம் வேலை செய்கிறதுக்கு ரத்தம் தேவை இல்லைங்களா? அதுக்கு கொரோனரி ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த குழாய்கள் மூலமாக ரத்தம் போகுது. அதில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டால் அதனால் வரத்துக்கு பேர் தான் மாரடைப்பு அல்லது ஹார்ட் அட்டாக்குன்னு நம்ம சொல்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது. ஏன் இந்த அடைப்பு வருது? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொழுப்பு சாப்பிட்றோம், அப்படியே கொழுப்பு போய் அப்படியே வயிற்றுலேருந்து ரத்தத்துக்கு கலந்து அப்படியே போய் அப்படியே படிஞ்சிருதுங்க. சரி, இந்த உப்பு தண்ணிலாம் பைப்பில் யூஸ் பண்ண அப்படியே போய் அப்படியே ஓரமாக படிஞ்சிருது இல்லை, அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது, சரிங்களா? கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது நம்ம இயற்கையாகவே நம்ம உடம்புல நம்ம எல்லா செல்களுக்கும் தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள். அப்புறம் மெயினாக வந்து நம்ம ஹார்மோன், சரிங்களா? நம்ம விட்டமின் டி, ஆண்களுக்கான டெஸ்டோஸ்டிரான், பெண்களுக்கான ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், சரிங்களா? அப்புறம் முக்கியமான சில அட்ரினலின் ஹார்மோன்ஸு, இது எல்லாமே கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர்லேருந்து தான் வருது, சரிங்களா? ஸோ அப்போ முக்கியமான வேலை இருக்குது. அப்புறம் அது எதுக்குங்க போய் ஹார்ட் அட்டாக் வர வைக்குது அப்படின்னா, நம்ம ரத்த குழாய்களுக்குள்ளே இந்த கொலஸ்ட்ரால்லாம் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது ரத்த குழாய்களுக்குள்ளே காயங்கள் ஆகும் பொழுது, இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம், இந்த காயங்கள் ஆகும் பொழுது அந்த இடத்துல சில இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் உருவாகுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்டிஎல் வகையான இந்த lipoprotein, அதில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அதில் சில மாற்றங்கள் அடைஞ்சு ஆக்சிடைஸ்டு எல்டிஎல் அப்படிங்கிறதா அப்படி கொஞ்சம் லைட்டாக உருமாறி அங்கே போய் எல்லாம் படிஞ்சு ஒரு காயங்கள் மாதிரி, ஒரு காயம்னா ஒரு தழும்பு வருது இல்லைங்க, அந்த மாதிரி இடத்துல தழும்பு வருது. சில சமயம் மாரடைப்புங்கிறது அந்த இடத்துல ஒரு பிளவு ஏற்பட்டு அப்படியே டக்குனுங்க ரத்த கசிவு ஏற்பட்டு அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக அடைச்சு போயிடும், சரிங்களா? அதுக்கு பேர் தான் மாரடைப்பு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக காயானா அத்திரோஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்லுவோம். திடீர்னு அந்த இடத்துல பிளவு ஏற்பட்டு அப்படியே ரத்தம் கட்டிக்கிச்சுன்னா அதுதான் த்ரோம்பஸ், அதுதான் வந்து ஹார்ட் அட்டாக். ஓகே, ஸோ இதில் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் நினைக்கிறது என்னென்னா கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறது மட்டும்தான் ஒரே ரிஸ்க் ஃபேக்டர்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாதுங்க. ஒரு பல ரிஸ்க் ஃபேக்டரில் அது ஒன்று, சரிங்களா? மற்ற ரிஸ்க் ஃபேக்டர் என்ன?
உடல் பருமன், சர்க்கரை நோய், புகைப்பிடித்தல், அதிக இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை, அது சார்ந்த ஃபேட்டி லிவர், அதிக யூரிக் ஆசிட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரபணு, இதெல்லாம் தாண்டி முக்கியமாக மரபணு சம்மந்தமான பிரச்சனைகள். இந்த மாதிரி பல ரிஸ்க் ஃபேக்டரில் அதிக அளவான உங்களுக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருக்கிறதும், குறைந்த அளவில் ஹெச்டிஎல் கொழுப்பு இருக்கிறதும், அதிக அளவில் ட்ரைகிளிசரைட் கொழுப்பு இருக்கிறதும் இந்த லிப்பிட் ப்ரொஃபைலில் ஒரு முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டராக பார்க்கப்படுது. ஆனால் இதை தவிர மற்ற நிறையா ரிஸ்க் ஃபேக்டர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. சரி, இந்த அடிப்படை தெரிஞ்சிருச்சு. lipoprotein a அப்படின்னா என்னதுங்க? இதை பற்றி ஒரு தகவல் வருது அப்படின்னா, அதாவது கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு பேர் என்னென்னா actually L D L cholesterol. L D L cholesterol நம்ம சொல்கிறோம். எல்டிஎல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா லோ டென்சிட்டி lipoprotein அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நம்ம கொலஸ்ட்ரால் வந்து உங்களுக்கு ரத்தத்துக்குள்ளே சில, நான் என்னோடய பழைய வீடியோவில் பார்த்தா தெரியும், சிம்பிளாக சொல்லியிருப்பேன், ஒரு வண்டி மாதிரி இந்த low density lipoprotein, high density lipoprotein, V L D L, very low density lipoprotein, அந்த மாதிரி ஒரு வண்டியில் தான் இந்த கொலஸ்ட்ரால் வந்து உடம்புல ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? அந்த வண்டிக்கு பேர் தான் எல்டிஎல், ஹெச்டிஎல், விஎல்டிஎல் அதெல்லாம். சரிங்களா? அப்போ இந்த lipoprotein a அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எல்டிஎல்ங்கிறதே ஒரு lipoprotein தான், ஒரு புரதம். சரிங்களா? கொலஸ்ட்ராலை கொண்டு போகிற ஒரு வண்டி, அதில் ஒரு உருமாறின இன்னொரு வண்டி. சரிங்களா? அதில் ஒரு சின்ன ஒரு சேஞ்ச், அது கூட apolipoprotein a அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஏன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு புரதம், ஒரு கெமிக்கலாக ஒட்டிகிட்டு இருக்கிற இன்னொரு வண்டி, அவ்வளோதான் வந்து lipoprotein a அப்படிங்கிறது ஒரு எல்டிஎல்ங்கிறதோட ஒரு க்ளோஸான ஒரு சொந்தக்கார ஒரு புரதம் தான். lipoprotein ஏங்கிறது எல்டிஎல்லோட சொந்தக்காரதாக இருந்தாலும் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர வைக்குதுன்னா அதுலேயே நிறைய விதமான மாற்று கருத்துக்கள் இருக்குது. மிதமான லெவலில் சும்மா எல்டிஎல் வந்து எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவுகள் வந்து ஒரு நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது அந்த அளவுலாம் பெரிய அளவில் ஒன்றும் பெருசாக வந்து மாரடைப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஆராய்ச்சிகள் இல்லை. ரொம்ப அதிக அளவில் ஒரு எந்த ரிஸ்க் ஃபேக்டரும் இல்லாதவங்களுக்கு கூட எல்டிஎல் கொலஸ்ட்ரால் மட்டுமே நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருந்தாலோ, அல்லது வேறு டயபெட்டிஸு அல்லது வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் நிறைய மாரடைப்பு அந்த மாதிரிலாம் இருந்து எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவுகள் நூற்றி ஐம்பது அறுபதுக்கு மேலே இருந்தாலோ மாரடைப்பு விகிதம் அதிகமாகிறத ஆராய்ச்சிகள் சொல்லுது. இதெல்லாம் தாண்டி இந்த lipoprotein a அளவுகள் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே, ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு முப்பது மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அப்படிங்கிற அளவுக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் மற்றவங்களை விட கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்னு பார்க்கப்படுது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த lipoprotein a அளவுகள் நூறு மில்லிகிராம் பர் டெசிலிட்டருங்கிற அளவுக்கு மேலே இருந்தால் ரொம்ப ஹை ரிஸ்க்குன்னு பார்க்கப்படுது. இது வந்து என்னென்னா எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகமாகிறதுனால மாரடைப்பு வர ரிஸ்க் இல்லாமல் இது ஒரு தனி ரிஸ்க். lipoprotein a அதிகமாக இருந்தால் இது ஒரு தனி ரிஸ்க்காக வந்து பார்க்கப்படுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஸோ இப்போ அடிப்படை கேள்விகள். அப்போ எல்லாரும் கொலஸ்ட்ரால் ப்ரொஃபைலோடு சேர்ந்து lipoprotein ஏவை பார்க்கணுமா அப்படின்னா கேள்வி நம்பர் ஒன் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எல்லாரும் பார்க்க தேவையில்லை. இப்போதைக்கு கரண்ட் கன்சென்சஸ் என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இது வந்து ரொம்ப புது டெஸ்ட்டு. இதில் வந்து இன்னும் அந்தளவு பெருசாக ஆராய்ச்சிகளே பண்ணப்படலை. இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் மற்ற காரணிகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த ரிஸ்க் வந்து ரொம்ப பெரிய பூதாகரமான, இப்போ சில கிளைம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது அதிகமாக இருக்கிறது தான் ஏன் மாரடைப்புக்கே ஒரு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ரொம்ப மிக அதிக அளவில் அதிகமாகிற ரிஸ்க்குக்கு ஒரு கம்பேர் பண்ணும் பொழுது lipoprotein a ஓரளவுக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ராலுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு ரிஸ்க் கொடுக்குது. அது தாண்டி உங்களுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்குன்னா அது இதை விட அதிக ரிஸ்க் கொடுக்குது. உங்களுக்கு கட்டுப்படுத்தாத உயர் ரத்த அழுத்தம் ஹை பிபி இருந்துச்சுன்னா அது ஓரளவுக்கு இதுக்கு நிகரான ரிஸ்க் கொடுக்குது. உங்களுக்கு ரொம்ப உடல் பருமன் இருந்தாலோ அது சார்ந்து இன்னும் சர்க்கரை நோயெல்லாம் இருந்தாலும் அது ஒரு தனியாக ஒரு ரிஸ்க் கொடுக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இதனால் ஏற்படக்கூடிய ரிஸ்க்குங்கிறது மற்ற நமக்கு தெரிஞ்ச மாரடைப்பு ஏற்படுறதுக்கான ரிஸ்க்கு கூட ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. சரிங்களா? இன்ஃபேக்ட் புகைப்பிடிக்கும் பழக்கம்லாம் இந்த கொலஸ்ட்ராலு, இந்த lipoprotein இதெல்லாம் விட மிகப்பெரிய ரிஸ்க் ஃபேக்டர். ஸோ அதெல்லாம் இருந்தால் அதை முதல்ல கட்டாயம் வந்து நாம் நிறுத்த வேண்டியிருக்கும். உடல் பருமன் இருந்தால் குறைக்க வேண்டியிருக்கும். சர்க்கரை நோய் இருந்தால் அதை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். ரத்த அழுத்தம் இருந்தால் பிபியை குறைக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இதெல்லாம். சரி, ஓகே. ஸோ இப்போ நீங்கள் செக் பண்ணுறீங்க பிளட் டெஸ்ட்டில் ஏதோ ஒரு லேபில், எல்லா லேப்லாம் பார்க்குறது இல்லைங்க, ரொம்ப சில ஸ்பெசிஃபிக்காக இப்போ இந்த பேக்கேஜில் வந்து நிறைய லேப்ஸில் டெஸ்ட் பண்ணும்போது ஃப்ரீயாக பண்ணுறாங்கன்னு இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நூற்றம்பது டெஸ்ட்டுங்கிற பேக்கேஜில் பண்ணிவிட்டு அதில் கார்டியாக் ரிஸ்க் மார்க்கர் அப்படின்னு போட்டு இதில் கொடுத்துட்றாங்க கொட்டை எழுத்தில் lipoprotein ஏன்னு. யாருக்காவது அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களும் டென்ஷன் ஆகி நம்மளையும் டென்ஷன் ஆக்கிடுறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு செக் பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஆராய்ச்சிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப மிக அதிக அளவில், அதாவது lipoprotein வந்து அந்த நூறுன்னு சொன்னீங்களா, நூறு மில்லிகிராம் மேலே இருக்கிறவங்க தான் ரொம்ப சிக்னிஃபிகண்ட் ரிஸ்க்கு. முப்பது மில்லிகிராம் மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு மிதமான ரிஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அது ரொம்ப அந்தளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ lipoprotein a அளவுகள் நூறு மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் லெவலுக்கு மேலே ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னாவே கொஞ்சம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், மரபணு ரீதியாக இது வந்திருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ அந்த அளவுக்கு ஹையாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது, அடுத்த ஸ்டெப் என்ன, அதில் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நார்மலாக நம்ம எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைக்கிறதுக்கு நம்ம பரவலாக பயன்படுத்தக்கூடிய அட்டோர்வாஸ்டாட்டின், ரோஸ்வாஸ்டாட்டின் இந்த மாதிரி மருந்துகள்லாம் இந்த lipoprotein ஏவை குறைக்குதா அப்படின்னா இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இது வந்து lipoprotein ஏவை கொஞ்சோண்டு அதிகம் கூட படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது, அப்போ எப்படி குறைக்கிறது அப்படின்னா, நார்மல் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் ஏதாவது இதை குறைக்குதா அப்படின்னு வந்து பார்த்தா, விரதம் இருப்பது இதை குறைப்பதில்லைன்னு தெரிய வந்திருக்கு. உடற்பயிற்சி பண்ணுறதும் இதை குறைக்கிறது இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. ஏன்னா இது மரபணு ரீதியான விஷயம். ஆக்சுவலாக மாவுச்சத்து குறைச்சி சாப்பிடுவது, நம்ம பேலியோ டயட்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, மாவுச்சத்து குறைச்சி சாப்பிடுவது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் இந்த அளவுகளை குறைக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மாவுச்சத்து அதிகமாக சாப்பிட்றது, நிறைய சர்க்கரை, நிறைய பிஸ்கெட்டு, முறுக்கு, அந்த மாதிரி மாவுச்சத்து அதிகமாக சாப்பிட்றது, அப்புறம் ட்ரைகிளிசரைட் கொழுப்புகள் அதனால் அதிகமாகிறது, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த lipoprotein a அளவுகளை ஆக்சுவலி கொஞ்சம் அதிகம் பண்ணுது அப்படின்னு ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சேச்சுரேட்டட் கொழுப்பு எல்லா ஹார்ட் டாக்டருக்கும் ஒரு முதல் எதிரியாக பார்ப்பாங்க. தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய், சரிங்களா, மட்டனில் இருக்கக்கூடிய இந்த கொழுப்பு, அதெல்லாம் சேச்சுரேட்டட் நிறை கொழுப்புன்னு சொல்லுவோம். நிறை கொழுப்பு அதிகமாக எடுக்கிறது எல்டிஎல் கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்களுக்கு சிலருக்கு அது அதிகம் பண்ணும். ஆனால் நிறை கொழுப்பு அதிகமாக எடுக்கிறது lipoprotein ஏவை கம்மி பண்ணும். இதுதான் வந்து விஷயம். இதெல்லாம் தாண்டி ரொம்ப இந்த நூறுக்கு மேலே இருக்குன்னு சொன்னீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது குறைக்கிறதுக்கு ஏதாவது மருந்துகள் இருக்கா அப்படின்னா நார்மல் கரண்ட் ட்ரக்ஸ் எதுவுமே வந்து வேலை செய்கிறதில்லன்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப new drugs P C S K nine inhibitors அப்படின்னு சொல்லுவோம். அதோட ட்ரேட் நேம் வந்து பார்த்திங்கன்னா ரெப்பாத்தா. என்னதுங்க, மங்காத்தாவா இல்லை மாரியாத்தாவா? அதெல்லாம் இல்லைங்க, ரெப்பாத்தா அப்படின்னு ஒரு ட்ரக்கு. அந்த ரெப்பாத்தாங்கிற ட்ரக்கு இப்போ தான் இந்தியாலாம் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நாவல் ட்ரக்கு, மோனோக்ளோனல் ஆன்டிபாடின்னு சொல்லுவோம் அந்த குரூப்பு. அது வந்து இன்ஜெக்ஷனாக இருக்குங்க. அது வந்து இந்த ரொம்ப அதிக லெவலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இது வரைக்கும் பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு. ஒன்று, ரெப்பாத்தா வந்து இன்ஜெக்ஷனாக போடணும், பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க போட வேண்டியிருக்கும். விலை வந்து ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட மாதமே முப்பதாயிரம், ஒரு வருஷத்துக்கு மூன்றரை லட்சம் ஆகுது. ஆனால் பிரச்சனை என்னென்னா, நிறைய காணொலிகளில் இந்த மாதிரி வசதி இருந்தால் போட்டுக்கலாம் அப்படின்னு வருது. ஆனால் விஷயம் என்னென்னா, இந்த மருந்து போட்டு ஈவன் இந்த அளவுகளை குறைச்சாலுமே உறுதியாக உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க் வந்து உறுதியாக இவ்வளோ சதவீதம் குறையுதா, அல்லது வந்து ஒரு இதை கண்டுபிடிச்ச அமெரிக்காவில் அந்த மாதிரி இங்கே வந்து இந்த lipoprotein a அளவுகளை குறைக்கிறதுக்குன்னு இந்த ட்ரக் வந்து உங்களுக்கு அப்ரூவல், அந்த ப்ராப்பராக ஸ்டடீஸ்லாம் பண்ணி ஓகே அளவும் குறையுது, ஹார்ட் அட்டாக்கும் ஒரு பத்து வருஷத்தில் இவ்வளோ சதவீதம் குறையுது அப்படின்னு ஏதாவது அப்ரூவல் ஆயிருக்கா அப்படின்னா இன்னும் அப்ரூவல் ஆகவில்லை. சரிங்களா? மருந்து இருக்குது, அது வேறு எதுக்காகவும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் பயன்படுத்தப்படுது, ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் lipoprotein a அளவுகளை அது குறைத்தாலும், ஆனால் இது கொடுக்கலாம், இது கொடுத்தா ஹார்ட் அட்டாக் குறையும் அப்படின்னு தெள்ள தெளிவாக ஒரு கிளியரான நிறைய மெட்டா அனாலிசிஸ் அந்த மாதிரி ஸ்டடீஸில் நிரூபணம் ஆகவில்லை இதுவரை. இந்த கேள்விக்குறி இருக்கிறதுனால இது அதிகமாக இருக்கிறவங்க எல்லாரும் உடனடியாக வந்து பணமே உங்ககிட்ட இருந்தாலும் உடனடியாக நான் அது மருந்து போட்டுக்கிறேன், இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன் அப்படின்னு மங்காத்தா மாரியாத்தா ரெப்பாத்தா அப்படின்னு நீங்கள் பாட்டு பாட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போதைக்கு அந்த இண்டிகேஷன்லாம் எதுவுமே இல்லை. இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் இதெல்லாம் வரணும். ஏன்னா அப்பப்போ இந்த மாதிரி நியூ மார்க்கர்ஸ் நிறைய வருங்க. சரிங்க, நிறைய பார்த்துருக்கோம். திடீர்னு எல்பிபிஎல்ஏ டூ அப்படிம்பாங்க, அப்போ லிப்போ புரோட்டீன் பிம்பாங்க, apolipoprotein B A one ரேஷியோம்பாங்க. எங்களுக்குமே அப்பப்போ புது புது வார்த்தைகள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் பயங்கரமாக ஒரு அஞ்சு வருஷம் அதை பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் சீச்சி அந்த பழம் புளிக்கும் அப்படின்னு அந்த இது நரிக்காதான் இருக்கும்ல, அந்த மாதிரி அது ஒன்றும் பெருசாக யூஸ் இல்லைப்பா, வேறு ஏதாவது ஒரு காம்பவுண்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாறிடுவாங்க. ஸோ அதனால் டைம் டெஸ்டடு, வெயிட்டை குறைங்க, சர்க்கரை இருந்தால் கட்டுப்படுத்துங்க, புகைப்பிடிக்கும் பழக்கத்தை விட்டு தள்ளுங்க, பிபியை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ரொம்ப அதிக அளவில் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருந்தால் அதை குறைக்கிறதுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்துங்க, அல்லது உணவு கட்டுப்பாடு பின்பற்றுங்க. ட்ரைகிளிசரைட் கொழுப்புலாம் அதிகமாக இருந்தால் மாவுச்சத்து குறைச்சா அதை கட்டுப்படுத்துங்க. இது போதுங்க ஹார்ட் அட்டாக் தடுக்கிறதுக்கு. இந்த lipoprotein a சும்மா டெஸ்ட் பண்ணால் இந்த பேக்கேஜில் பண்ணிவிட்டு முப்பது பாயிண்ட் நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் இருக்கிறவங்களாம் எல்லோரும் வந்து ரெப்பாத்தா மங்காத்தான்னு பாட்டு பாட தேவையில்லை. இப்போதைக்கு அதுக்கான இண்டிகேஷனும் இல்லை. அதனால் பயப்பட வேண்டாம், பார்க்கலாம். இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த ட்ரெண்ட் இப்படியே இருக்கா, அல்லது வந்து மேலும் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி உண்மையாகவே பிரயோஜனம் இந்த இதை மாத்திரை எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களா, அல்லது பெருசாக ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, இது ஒன்றும் குறைச்சி ஒன்றும் பிரயோஜனமாக தெரில அப்படின்னு மருத்துவ உலகம் சொல்லுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இன்னும் அமெரிக்காலே இதுக்கெல்லாம் இன்னும் அப்ரூவல் வாங்கலை, அதனால் யாரும் அவசரப்பட வேண்டாம். ஸோ பொறுமையாக எப்பவும் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள், ஆரோக்கியத்துக்கான நல்ல விஷயங்கள், நாம் எப்பவும் சொல்கிற விஷயங்களை அதை நீங்கள் பின்பற்றினாவே இப்போதைக்கு போதுமானது. பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.